பொய் சத்தியம் செய்தோ, ஏமாற்றியோ, அபகரித்தோ, மோசடி செய்தோ, திருடியோ, அநீதமாகவோ அல்லது விளையாட்டில் பந்தயம் கட்டியோ சூதாட்டத்தின் மூலமோ மற்றவர்களது பொருளை சாப்பிடாதீர்கள். அதன் விளைவு படு பயங்கரமானது என அல்லாஹ் கூறுகிறான். சஹீஹ் புகாரியில் ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் நீண்ட பிரயாணத்தில் இருக்கிறார். தலை விரிகோலமாக புழுதி படிந்து ஆடைகள் அழுக்கடைந்து நிலையில் கைகளை வானத்தின் பால் ஏந்தி துஆ செய்கிறார் என்றால் அவரது துஆ அவசியம் ஏற்கப்படும். ஆனால் அவரது பானம் ஹராமாகவோ உணவு உடை ஹராமாக இருப்பின் பிரயாண நிலையிலும் அவரது துஆ ஏற்கப்படாது என்கிறார்கள். ஹலரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், எனக்கு துஆ செய்யுங்கள், நான் எனது துஆ அங்கீகரிக்கப்பட்டவனாக ஆக வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், உனது சம்பாத்தியத்தை பரிசுத்தமாக வைத்துக்கொள், அவசியம் உனது துஆ கபூல் ஆகும் என்றார்கள். ஹலரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உமது வாயில் ஹராமான ஒரு கவளம் உணவு செல்வதை விட மண்ணை கொண்டு வாயை நிரப்புவது மிகச் சிறந்ததாக உள்ளது என்றார்கள். யூசுப் இப்னு அஸ்பாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு வாலிபன் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தால் ஷைத்தான் தனது பட்டாளத்திடம் சொல்வானாம், பாருங்கள், அவன் உண்ணும் உணவு ஹராமாக உள்ளதா? அப்படி ஹராமாக இருப்பின் அவனை பற்றி கவலை வேண்டாம், உணவு ஹராமாக இருக்க என்ன வணக்கம் செய்தாலும் அது வீண்தான் என்பானாம். ஹலரத் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், சந்தேகத்திற்குரிய ஒரு திர்ஹத்தை ஒருவர் திருப்பிக் கொடுப்பது 1,00,000 திர்ஹங்களை தர்மம் செய்வதை விட எனக்கு விருப்பமானதாக உள்ளது. நபி அவர்கள் கூறினார்கள், யார் ஹராமான பொருள் கொண்டு ஹஜ் செய்வாரோ அவர் இறைவா நான் ஆஜராகிவிட்டேன் என கூறினால் மலக்குகள் சொல்வார்களாம், நீ ஆஜராகவில்லை, உனது ஹஜ் ஏற்புடையதும் இல்லை. வஹ் இப்னுல் வர்த் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், உனது வயிற்றுக்கு போகும் உணவு ஹலாலா ஹராமா என்பதின்பால் நீ கவனம் செலுத்தாத வரை இரவு முழுக்க விழித்து வணங்கினாலும் பிரயோஜனம் கிடையாது. சுஃப்யானே சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நற்காரியங்களில் ஹராமான பொருளை செலவு செய்வது சிறுநீரை கொண்டு துணியை துவைப்பதைப் போல என்றார்கள். ஹராம் கலந்திருக்குமோ என்ற பயத்தால் ஹலாலில் 9 பங்கை விட்டுவிடுவோம், ஒன்றை பயன்படுத்துவோம் என்றார்கள் ஹலரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் ஹலாலை பேணி ஹராமை விட்டும் தவிர்த்து வாழும் பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.